தானியேல் மன்னனின் கனவும் சிங்கத்தின் சினமும். பாபிலோன் மன்னன் நெபுகத்நேசர் எருசலேமை முற்றுகையிட்டு கைப்பற்றினார். நகரை கைப்பற்றிய அவர் வீரர்களை அழைத்து, இஸ்ரேல் மக்களில் அழகும் திறமையும் ஒழுக்கமும் நிறைந்த 4 இளைஞர்களை கண்டுபிடித்து அழைத்து வாருங்கள். அவர்கள் கல்தேயரின் எழுத்துக்களை படித்தறிந்து நமக்கு தகவல் பரிமாற்றத்தில் உதவட்டும் என்றார். வீரர்கள் இஸ்ரேல் நாடு முழுவதும் சுற்றித் திரிந்து 4 இளைஞர்களை கொண்டு வந்தார்கள். உங்கள் பெயர் என்ன? மன்னன் கேட்டான். ஷாக்ராத், மேஷாக், சாத்ராக், தானியேல். நீங்கள் நால்வரும் இந்த அரண்மனையிலேயே தங்கி நான் உண்பது போன்ற உயர்தர உணவை உண்டு மகிழலாம். உங்களுக்கு நல்ல மரியாதை கொடுக்கப்படும். 3 வருட காலம் உங்களுக்கு பயிற்சி கொடுக்கப்படும். 3 வருட பயிற்சிக்கு பின் உங்கள் திறமைக்கு ஏற்ப உங்களுக்கு நல்ல பதவிகளும் கொடுக்கப்படும், மன்னன் சொன்னான். அரச கட்டளையாயிற்றே. இளைஞர்கள் மறுக்காமல் ஒத்துக்கொண்டார்கள். உணவு வேளை வந்தது. தானியேலும் அவன் நண்பர்களும் உணவருந்துவதற்காக வந்தார்கள். அரண்மனை பணியாளர் நல்ல மாமிசமும் திராட்சை ரசமும் கொண்டு வந்து மேஜையில் வைத்தான். உங்களுக்கு அரசனுக்கு தருவது போன்ற உணவை ஆயத்தம் செய்திருக்கின்றேன், உண்டு மகிழுங்கள், பணியாளன் சொன்னான். எங்களுக்கு இந்த உணவு வேண்டாம், தானியேல் சொன்னதும் பணியாளன் திடுக்கிட்டான். ஏன்? இன்னும் நீங்கள் சாப்பிட்டு பார்க்கவில்லையே? சாப்பிட்டு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும், அவன் பணிவாய் சொன்னான். இல்லை, நாங்கள் மாமிச உணவு உண்ணவும் மாட்டோம், மது அருந்தவும் மாட்டோம். எங்களுக்கு நல்ல காய்கறி உணவு தான் வேண்டும். ஐயோ, வெறும் காய்கறி உணவா? அதை சாப்பிட்டால் நீங்கள் வாடி போவீர்கள். நீங்கள் வாடி போவதை மன்னன் கண்டால் அவர் என்னை கொன்று விடுவார், பணியாளன் பயந்தான். காய்கறி உணவை சாப்பிட்டால் வாடி போவோம் என்று யார் உன்னிடம் சொன்னது? நாங்கள் எப்போதுமே காய்கறி உணவை தான் சாப்பிடுகிறோம். நாங்கள் வலிமையாகவும் அழகாகவும் இல்லையா என்ன? தானியேல் சிரித்தார். சரி சரி, உள்ளே போய் காய்கறி உணவு என்ன இருக்கிறதோ அதை கொண்டு வா, தானியேல் சொன்னார். ஐயா, பிடிவாதம் பிடிக்காதீர்கள், தயவு செய்து நல்ல உணவு உண்ணுங்கள், பணியாளன் சொன்னான். அப்படியானால் நாங்கள் உண்பது மோசமான உணவா? சரி, ஒன்று செய்யலாம். இன்று முதல் 10 நாட்களுக்கு நீ எங்களுக்கு காய்கறி உணவை சமைத்து கொடு. 10 நாட்களுக்கு பின் எங்கள் முகங்களையும் அரச குலத்தினர் முகங்களையும் ஒப்பிட்டு பார். எங்கள் முகம் வாடி இருந்தால் நாங்கள் காய்கறி உணவை விட்டுவிட்டு மாமிச உணவுக்கு மாறிவிடுகிறோம். சரிதானே? தானியேல் சொன்னார்.
வேறு வழி இல்லாமல் பணியாளனும் அவர்களுக்கு காய்கறி உணவை சமைத்து கொடுத்தான். 10 நாட்கள் கடந்தன. பணியாளனுக்கு அவன் கண்களை நம்பவே முடியவில்லை. அரசு குல மக்கள் அனைவரையும் விட தானியேலின் முகமும் அவனுடைய நண்பர்களின் முகமும் அழகானதாகவும் தெளிவானதாகவும் உற்சாகமானதாகவும் இருந்தது. எனவே அவர்களுக்கு காய்கறி உணவையை தொடர்ந்து கொடுத்தான். தானியேலும் அவனுடைய நண்பர்களும் 3 ஆண்டு காலம் அங்கே பயின்றார்கள். நல்ல அறிவிலும் ஞானத்திலும் சிறந்து விளங்கினார்கள். கடவுள் அவர்களை ஆசீர்வதித்தார். குறிப்பாக தானியேலுக்கு அவர் கனவுகளின் பலனறிந்து சொல்லும் திறமையை கொடுத்தார். தானியேலும் அவனுடைய நண்பர்களும் அரசனுக்கே ஆலோசனை சொல்பவர்களாக நியமிக்கப்பட்டார்கள். அவனுடைய புத்திசாலித்தனமான பல யோசனைகளை மன்னன் பல இக்கட்டுகளிலிருந்து பாதுகாத்து கொள்ள உதவியாக இருந்தது. எனவே மன்னன் அவர்கள் மீது மிகவும் அதிகமான மதிப்பும் மரியாதையும் வைத்திருந்தான். ஒரு முறை மன்னன் ஒரு கனவு கண்டான். அரசவையில் கனவுகளுக்கு பதில் சொல்லும் பலர் இருந்தார்கள். கனவுகளுக்கு பலன் சொல்வதையே அந்நாட்களில் பல தொழிலாக கொண்டிருந்தார்கள். ஏனென்றால் கனவுகள் என்பவை கடவுளிடமிருந்து வரும் அறிவிப்புகள் என்று மக்கள் நம்பினார்கள். எனவே கனவுகளுக்கு பலன் சொல்பவர்கள் கடவுளின் நேரடி அருள் பெற்றவர்களாக கருதப்பட்டு மரியாதை செலுத்தப்பட்டன. மன்னன் கனவுகளுக்கு பலன் சொல்லும் நிபுணர்களை எல்லாம் ஒன்று சேர்த்தான். நான் ஒரு கனவு கண்டேன். சொல்லுங்கள் அரசே, அதன் பதிலை நாங்கள் சொல்லுகிறோம். இல்லை, இந்த முறை நான் கனவை சொல்லப் போவதில்லை. கனவு என்ன என்பதையும் நீங்கள் தான் கண்டுபிடித்து சொல்ல வேண்டும், மன்னன் சொன்னான். எல்லோரும் திடுக்கிட்டார்கள். அரசே, இது எப்படி சாத்தியம்? கனவை சொன்னால் அதற்குரிய பலனை துல்லியமாக சொல்வோம், அவர்கள் பதட்டத்தோடு சொன்னார்கள். இல்லை, நீங்கள் சொல்லும் பலன் சரியா தவறா, உங்களுக்கு கடவுளின் அருள் உண்மையிலேயே இருக்கிறதா என்பதெல்லாம் எனக்கு தெரிய வேண்டும். நீங்கள் என் கனவையும் சொல்லி அதன் பதிலையும் சொல்ல வேண்டும். இது அரச கட்டளை. அரசே, மன்னிக்க வேண்டும். நீங்கள் கண்ட கனவை நாங்கள் எப்படி அறிவது? அதற்கு தேவதூதர்கள் தான் இறங்கி வர வேண்டும். எந்த மனிதனாலும் அதை சொல்லவே முடியாது. அவர்கள் குரல் தாழ்த்தி சொன்னார்கள். நான் இட்ட ஆணை இட்டதுதான். இந்த கனவை எனக்கு நீங்கள் சொல்லவில்லை என்றால் நாட்டில் உள்ள கனவுக்கு பலன் சொல்லும் அத்தனை பேரும் கொல்லப்படுவீர்கள். இது உறுதி. மன்னனின் குரலில் கோபம் தெரித்தது. அரசே, கருணை காட்ட வேண்டும். கனவை சொல்லும் திறமை நம் நாட்டில் யாரிடமும் இல்லை. அவர்கள் நடுநடுங்கி போனார்கள். அப்படியானால் உங்கள் அனைவரையும் இப்போதே கொன்று விடுவேன் என்று சொல்லி அரசன் அவர்களை கொல்வதற்கு ஆணையிட தயாரானான். அப்போது தானியேல் பேசினார். அரசே, உங்கள் கனவையும் பலனையும் நான் சொல்லுகிறேன். அரசவை சற்றென்று அமைதியானது. நீங்கள் கண்ட கனவு என்ன என்பதையும் அது எதை குறிக்கிறது என்பதையும் நான் கண்டறிந்து சொல்வேன், தானியேல் மீண்டும் கூறினார். மக்கள் மூச்சு விடும் சத்தம் கூட வெளியே கேட்காத வண்ணம் அமைதியானார்கள். மன்னன் மகிழ்ந்தான். நல்லது தானியேல், உன்னை பாராட்டுகிறேன். எங்கே அந்த கனவை சொல் பார்க்கலாம், மன்னன் கேட்டான். அரசே, எனக்கு சில நாட்கள் அவகாசம் தர வேண்டும். நான் இது பற்றி கடவுளிடம் பேச வேண்டும், தானியேல் சொல்ல மன்னர் ஒத்துக்கொண்டார். மன்னனிடம் விடைபெற்று கொண்டு தானியேல் நேராக தன்னுடைய வீட்டுக்கு சென்றார். வீட்டுக்கு சென்று தனி அறையில் கடவுளை நோக்கி இடைவிடாமல் மன்றாடத் துவங்கினார்.
ஒரு நாள் இரவு கடவுள் அவருக்கு தரிசனமானார். தானியேல் பரவசமானார். கடவுள் அவருக்கு மன்னன் கண்ட கனவையும் அதன் அர்த்தத்தையும் விளக்கினார். தானியேல் மிகவும் உற்சாகமாகி கடவுளை பணிந்து வணங்கினார். மறுநாள் காலை அரசவை கூடியது. தானியேல் மலர்ந்த முகத்துடன் மன்னனின் முன்னால் வந்து நின்றார். அரசே, உங்கள் கனவையும் விளக்கத்தையும் சொல்ல என்னை அனுமதியுங்கள். உண்மையாகவா? நான் கண்ட கனவை கண்டுபிடித்து விட்டாயா? மன்னன் சந்தேகமும் வியப்பும் முண்டியடிக்க கேட்டான். கனவை தப்பாக சொன்னால் உனக்கு மரணம் நிச்சயம், தெரியுமல்லவா? மன்னன் மீண்டும் கேட்டான். கடவுள் தப்பாக சொல்ல மாட்டார் அரசே, இந்த கனவை அவர்தான் என்னிடம் சொன்னார், தானியேல் நம்பிக்கையுடன் சொன்னான். சரி, சொல் பார்க்கலாம், மன்னன் கேட்டான். கூடியிருந்த அனைவரும் காதுகளை கூர்மையாக்கி தானியேல் என்ன சொல்லப் போகிறார் என்பதை எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். 2 வினாடி நேர மௌனத்துக்கு பின் தானியேல் பேசினார். நீர் ஒரு மிக பயங்கரமான சிலையை கண்டீர். அந்த சிலை மிகவும் பிரகாசமாகவும் அச்சுறுத்தக்கூடியதாகவும் இருந்தது. அதன் தலை பசும் பொன்னாலும், மார்பும் தோள்களும் வெள்ளியினாலும், வயிறும் தொடைகளும் வெண்கலத்தினாலும், கால்கள் இரும்பினாலும், பாதங்கள் பாதி இரும்பும் மீதி களிமண்ணினாலும் செய்யப்பட்டிருந்தது. நீர் பார்த்து கொண்டிருக்கும் போதே ஒரு மிகப்பெரிய கல் உருண்டு வந்து அந்த சிலையின் பாதங்களில் மோத அவை நொறுங்கி போனது. பின் முழு சிலையுமே நொறுங்கி விழுந்து போனது. அதன் உடைந்த துகள்கள் எல்லாம் காற்றில் பறந்து மறைந்தன. அந்த கல் ஒரு பெரிய மலையாக உருவெடுத்து நின்றது. இதுதானே இந்த கனவு? தானியேல் கேட்டார். மன்னன் வியப்பு மேலிட இருக்கையிலிருந்து எழுந்தான். அதுதான் அவன் கண்ட கனவு. தானியேல், உன்னை நினைத்து நான் மிகவும் பெருமைப்படுகிறேன். என்னுடைய கனவை நீ அப்படியே சொல்லி இருக்கிறாய். அதன் பலனையும் சொல், மன்னன் கேட்டான். அரசே, ஒரு மிகப்பெரிய செய்தியை கடவுள் உங்கள் கனவின் மூலமாக வெளிப்படுத்தி இருக்கிறார். அதை நான் சொல்லுகிறேன். தானியேல் கனவின் விளக்கத்தை சொல்ல துவங்கினான். மன்னனான நீர் அனைத்தையும் சிறப்பாக ஆண்டு வருகிறீர். உம்முடைய தலைமை சிறப்பானது. அதைத்தான் அந்த சிலையின் பொன் தலை உணர்த்துகிறது. உமக்கு பிறகு கீழ்த்தரமான 2 அரசுகள் தோன்றும். அதையே வெள்ளி மார்பும் வெண்கல வயிறும் சொல்லுகிறது. நான்காவதாக இரும்பை போன்ற ஒரு அரசு தோன்றும். அவர்கள் மக்களோடு ஒட்டாத ஒரு அரசை அமைப்பார்கள். இரும்பும் களிமண்ணும் போல் ஒட்டாத அரசாக அவர்கள் அரசு இருக்கும். அப்போது கடவுள் ஒரு நல்ல அரசை நாட்டில் ஏற்படுத்துவார். பாறைக்கல் என்பது கடவுளின் அரசை குறிக்கும். அது கீழ்த்தரமான ஆட்சிகளை எல்லாம் உடைத்து நொறுக்கிவிட்டு நல்ல ஒரு அரசை அமைக்கும். இதுவே கனவின் பலன், தானியேல் சொன்னார். கூடியிருந்த மக்கள் எல்லாம் தானியேலின் திறமையை கண்டு வாயடித்து போய் நின்றார்கள். மன்னன் தன்னுடைய இருக்கையிலிருந்து எழுந்து தானியேலை நோக்கி ஓடி வந்தவருடைய பாதங்களில் விழுந்து வணங்கினான். மக்கள் கூட்டம் ஸ்தம்பித்து போய் அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்தது. இஸ்ரவேலர்களின் கடவுள்தான் உண்மையான கடவுள். தானியேலுக்கு தூபம் காட்டுங்கள். அவரை கடவுளுக்கு அடுத்தபடியாக மரியாதை செலுத்துங்கள். இனிமேல் தானியேல் அரசவையில் எனக்கு அடுத்த இடத்தில் இருப்பான், மன்னன் ஆணையிட்டான். அதை கேட்ட அரசவை ஊழியர்கள் அனைவரும் தானியேலை பொறாமை கண்களோடு பார்த்தார்கள். சிலையை கனவில் கண்ட மன்னன் உடனே ஒரு பொன் சிலையை செய்ய கட்டளையிட்டான். 60 அடி சிலை ஒன்று தயாரானது. அதை நகரின் மையத்தில் நிறுத்தி மக்கள், அதிகாரிகள் அனைவரும் அங்கே வந்து பார்க்க கூடினார்கள்.
எக்கால சத்தம் கேட்கும்போது அனைவரும் தாழ விழுந்து சிலையை பணிந்து தொழ வேண்டும். இது நம்முடைய தெய்வம். அப்படி பணிய மறுக்கும் அனைவரும் எரியும் திரியில் எரியப்படுவீர்கள், மன்னன் ஆணையிட்டான். சிலைக்கு முன்னால் அனைவரும் திரண்டு நிற்க எக்கால சத்தம் ஊதப்பட்டது. எல்லோரும் சிலைக்கு முன்னால் விழுந்து வணங்கினார்கள், தானியேலின் நண்பர்களைத் தவிர. தானியேல் அரசவையிலே இருந்ததால் அவன் சிலைக்கு முன்னால் வரவில்லை. தானியேலையும் அவனுடைய நண்பர்களையும் பொறாமையுடன் பார்த்தவர்களுக்கு இது ஒரு நல்ல சந்தர்ப்பமாய் அமைந்தது. அவர்கள் மன்னனிடம் ஓடினார்கள். அரசே, நீர் அமைத்த சிலையை அனைவரும் தொழ வேண்டும் என்று கட்டளை இருந்தீர்கள் அல்லவா? ஆமாம், அதற்கென்ன? 3 பேர் அந்த சிலையை வணங்கவில்லை. யார் அவர்கள்? உடனே அவர்களை இங்கே இழுத்து வாருங்கள். மன்னன் சினந்தான். அரசே, அது தானியேலின் 3 நண்பர்கள்தான். யாராயிருந்தால் என்ன, என் கட்டளை மீறியவர்களை உடனே இங்கு இழுத்து வாருங்கள், மன்னன் ஆணையிட்டான். தானியேலின் நண்பர்கள் இழுத்து வரப்பட்டார்கள். உங்களுக்கு என்ன தைரியம் இருந்தால் என்னுடைய கட்டளையை மீறுவீர்கள்? மன்னன் கேட்டான். கடவுள் எங்களோடு இருக்கும் தைரியம் இருக்கும்போது நாங்கள் அரச கட்டளையை மீறுவதை பற்றி கவலைப்பட மாட்டோம், மூவரும் சொன்னார்கள். மன்னனின் கோபம் பல மடங்கு உயர்ந்தது. ஏன் நீங்கள் என் கட்டளையை மீறினீர்கள்? எங்கள் கடவுள் உண்மையான கடவுள். அவரை தவிர இன்னொரு சிலையை வணங்க நாங்கள் தயாராக இல்லை. சிலையை வணங்காததுக்காக நீங்கள் சாகப் போகிறீர்கள். கடவுள் எங்களை காப்பாற்றுவார். ஒருவேளை கடவுள் உங்களை கைவிட்டால், கடவுள் கைவிட்டாலும் பரவாயில்லை, அவருக்கு விரோதமாய் நடக்க மாட்டோம். அரசனின் முன்னால் நின்று கொண்டே அரசனுக்கு எதிராய் அவர்கள் பேச பேச மன்னனின் கோபம் கரை கடந்தது. 7 மடங்கு அதிகமாக சூளையில் நெருப்பை போடுங்கள். அந்த 3 பேரையும் துணிகளால் சுற்றி கட்டி தீயில் எறியுங்கள். சிலையை வணங்காதவன் சிதைந்து போகட்டும், மன்னன் கட்டளையிட்டான். சூளை வழக்கத்தை விட 7 மடங்கு அதிகமாய் சூடாக்கப்பட்டது. பணியாளர்கள் சிலர் வந்தவர்களை தூக்கி கொண்டு போய் தீயில் எறிந்தார்கள். சூளை மிகவும் சூடாக இருந்ததால் தானியேலின் நண்பர்களை தீயில் வீசியவர்கள் அந்த நெருப்பின் அனலிலேயே சுருண்டு விழுந்து இறந்தார்கள். மன்னன் தொலைவில் இருந்த ஜன்னல் வழியாக நெருப்பை பார்த்தான். திடுக்கிட்டான். நெருப்புக்கு நடுவே 4 பேர் நடந்து கொண்டிருந்தார்கள். அரசன் பதட்டமாய் அதிகாரியை அழைத்தான். இதோ பார், நாம் 3 பேரை அல்லவா நெருப்பில் போட்டோம், 4 பேர் நெருப்பில் நடக்கிறார்களே. மன்னன் நடுங்கிக் கொண்டே கேட்டான். ஆம் அரசே, 4 பேர் உள்ளே இருக்கிறார்கள். அது எப்படி என்று தெரியவில்லையே. அவர்களை நெருப்பில் எறிந்தவர்கள் அனலிலேயே செத்து விட்டார்கள். இவர்கள் தீயில் விழுந்து உயிரோடு இருக்கிறார்களே. அதிகாரி திகிலடைந்தான். உடனே அவர்களை வெளியே வரச் சொல், மன்னன் ஆணையிட்டான். அவர்கள் 3 பேரும் நெருப்பிலிருந்து சிரித்துக் கொண்டே வெளியே வந்தன. அவளுடைய ஆடை நுனி கூட கருகவில்லை, ஒரு தலைமயிர் கூட சூடாகவில்லை. மன்னன் அவர்களை கண்டு நடுங்கினான். தானியேலின் நண்பர்கள் தொழும் கடவுள் உண்மையான கடவுள். அவர்களுக்கு எதிராக இனிமேல் யாரும் பேசாதீர்கள். அவருக்கு விரோதமாய் நடப்பவன் கொல்லப்படுவான். மன்னன் புதிய கட்டளை ஒன்றை இட்டான். தானியேலும் நண்பர்களும் மகிழ்ந்தார்கள். கடவுளின் செயலை எண்ணி எண்ணி வியந்தார்கள். மன்னன் தானியேலின் நண்பர்களையும் அரசவையின் உயரிய பதவிகள் அமர்த்தி கௌரவித்தான்.
சிறிது நாட்களுக்கு பின் மன்னன் இரண்டாவதாக ஒரு கனவை கண்டான். அந்த கனவு இதுதான். ஒரு மிகப்பெரிய மரம் நாட்டின் நடுவில் நிற்கிறது. அது திடீரென வளர்ந்து விஸ்வரூபம் எடுத்து வானத்தை எட்டுகிறது. அதன் கிளைகள் தேசத்தில் எல்லை வரை நீண்டு போகிறது. அப்போது ஒரு தேவதூதன் வந்து, இந்த மரத்தின் கிளைகளை எல்லாம் வெட்டுங்கள், பறவைகள் எல்லாம் மரத்தை விட்டு பறந்து போகட்டும், இந்த மரத்தின் கனிகளை எல்லாம் சிதைத்து விடுங்கள், அது யாருக்கும் பயன் தர வேண்டாம், பின் மரத்தையும் வெட்டி விடுங்கள், அடிபாகம் மட்டும் நிற்கட்டும், அது பனியில் நனைந்து புல்லோடு தங்கி இருக்கட்டும், இரும்பினாலும் வெண்கலத்தினாலும் செய்த சங்கிலியை கொண்டு அதை கட்டி வையுங்கள் என்றான். மன்னன் தன்னுடைய கனவை சொன்னான். ஆனால் நாட்டில் உள்ள எந்த ஞானியாலும் அதன் விளக்கத்தை சொல்ல முடியவில்லை. மீண்டும் மன்னனின் ஆஸ்தான ஆலோசகரான தானியேல் வரவழைக்கப்பட்டார். மன்னன் தானியேலிடம் தன் கனவை கூற தானியேல் சிறிது நேரம் மௌனமாக இருந்தார். பின் தலை நிமிர்ந்து மன்னனை நோக்கினார். அவருடைய கண்கள் துகிலடைந்திருந்தன. தானியேல், நீ கலங்க வேண்டாம். கனவில் பொருள் எதுவானாலும் நீ தயங்காமல் என்னிடம் சொல், மன்னன் கேட்டான். அரசே, நான் எப்படி சொல்வேன்? இந்த கனவு உமது எதிரிகளுக்கு பலித்தால் நன்றாக இருக்குமே. தானியேல் கலங்கினார். கலங்காதே, எதுவானாலும் சொல், மன்னன் கேட்டான். அரசே, அந்த மரம் நீர்தான். உம்முடைய ஆட்சி எங்கும் நிலை நிற்கிறது. ஆனாலும் ஆணவம் உம்மிடம் வந்ததால் நீர் மனிதர்களிடமிருந்து விலக்கி விடப்பட்டு சிறிது காலம் விலங்குகளைப் போல் திரிவீர். பின் உண்மை உணர்ந்து நீர் மீண்டும் கடவுளை வேண்டும் போது மீண்டும் உம்மிடம் அரசாட்சி வரும், தானியேல் சொன்னார். மன்னன் அமைதியானான். ஆணவத்துக்கு இடம் கொடுக்காத ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்று தீர்மானித்தான். மாதங்கள் கடந்தன. வருடம் ஒன்றோடி விட்டது. மன்னன் ஒரு நாள் அரண்மனையின் மேல்தளத்தில் உலாவிக் கொண்டிருந்தான். அவனுக்கு முன்னால் பாபிலோன் நகரம் அழகாய் நிமிர்ந்து நின்றது. மன்னன் ஒரு வினாடி அனைத்தையும் மறந்தான். சற்றென்று ஆணவம் அவனுக்குள் வந்து குடியேறியது. ஆகா, என் திறமையை பார்த்தால் எனக்கே பொறாமையாயிருக்கிறது. இது நான் கட்டிய பாபிலோன் அல்லவா என்றான். அவ்வளவுதான். அவனுடைய குணங்கள் மாறின. அவனுடைய உருவமும் மாறத் துவங்கியது. அவன் மிருக குணத்தினன் ஆனான். அரண்மனைக்கு வெளியே ஓடினான். அங்கே கிடந்த புற்களை மேய்ந்தான். அவனுடைய தலைமயிர் கழுகின சிறகுகளைப் போல விரிந்தது. அவனுடைய நகங்கள் பறவையின் நகங்களைப் போல நீண்டன. அவன் மிருகத்தைப் போல வெளியே உலவத் துவங்கினான். மக்கள் அதிர்ந்தார்கள். அரண்மனை வாசிகள் குழம்பினார்கள். தானியேல் மட்டும் அமைதியாக இருந்தார். 7 பருவ காலங்கள் ஓடி மறைந்தன. மன்னன் திடீரென ஒரு நாள் நினைவு திரும்பியவராக வானத்தை ஏறிட்டு பார்த்து அழுது கடவுளை வேண்டி மன்றாடினார். கடவுளை புகழ்ந்து பாடல்களையும் பாடினார். மன்னனின் வேண்டுதலை கேட்ட கடவுள் அவர் மீது மனமிறங்கி அவருக்கு நலமளித்தார். மன்னர் மீண்டும் தன்னுடைய பழைய வாழ்க்கைக்கு திரும்பினார். நெபுகத்நேசர் மரணமடைந்தபின் அவருடைய மகன் பெல்சாத்சார் மன்னனானான். ஒரு நாள் அவன் அரசு உயர் அதிகாரிகள் பிரபுக்கள் 1000 பேரை அழைத்து அவர்களுக்கு ஒரு மிக பிரம்மாண்டமான விருந்தை அளித்தான். அந்த விருந்தில் மன்னன் 2 மிகப்பெரிய தவறுகளை செய்தான். முதலாவதாக, எருசலேம் தேவாலயத்தில் இருந்த பொன் வெள்ளி பாத்திரங்களை எடுத்து அவற்றில் திராட்சை ரசத்தை ஊற்றி விருந்தினர்களுக்கு அளித்தான். இரண்டாவதாக, வேற்று தெய்வங்களுக்கு அந்த விருந்தில் பாடல்கள் பாடி ஆராதனைகள் செய்யப்பட்டன.
விருந்து கோலாகலமாக நடந்து கொண்டிருந்தது. எல்லோரும் ஆடல் பாடலில் மூழ்கி இருந்தார்கள். அப்போதுதான் அந்த திடுக்கிட வைக்கும் சம்பவம் நடந்தது. ஒரு கை தோன்றி அரண்மனையின் சுவரில் ஏதோ எழுதியது. மக்கள் சப்த நாடியும் ஒடுங்கி அமைதியானார்கள். மன்னன் திகைத்தான். உடனே நாட்டில் உள்ள அனைத்து ஞானிகள், குறி சொல்பவர்கள் அனைவரும் வரவழைக்கப்பட்டார்கள். ஆனால் யாராலும் அந்த எழுத்துக்களை வாசிக்க முடியவில்லை. மன்னன் வேறு வேறு மொழி தெரிந்த அனைவரையும் அழைத்து வந்தான். ஆனால் யாருக்குமே அந்த மொழி தெரியவில்லை. அரசே, நமது நாட்டில் தானியேல் என்று ஒருவர் இருக்கிறார். அவர் கடவுளின் அருள் பெற்றவர். அவரால் முடியாத காரியங்கள் எதுவும் இல்லை. அவர் உமது தந்தையின் அரசவையில் மிக உயரிய இடத்தில் இருந்தவர். அவரிடம் பேசி பார்க்கலாமா? கண்டிப்பாக. உடனே அவனை அழைத்து வாருங்கள். தானியேல் அழைத்து வரப்பட்டார். மர்ம விரல்கள் எழுதியிருந்த எழுத்துக்களின் முன்பாக நிறுத்தப்பட்டார். உம்மால் வாசிக்க முடிகிறதா? மன்னன் கேட்டான். கண்டிப்பாக. இந்த வரிகள் ஒவ்வொரு வார்த்தையின் விளக்கத்தையும் நான் உமக்கு சொல்வேன், தானியேல் சொல்ல மன்னர் ஆர்வமானார். சரி, என்ன எழுதியிருக்கிறது என்பதை விரைவாகச் சொல். நீர் இதை வாசித்து சொன்னால் உமக்கு நான் நல்ல வெகுமதிகள் தருவேன், மன்னன் சொன்னான். தானியேல் சிரித்தார். வெகுமதிகளா? உம்முடைய வெகுமதிகள் யாருக்கு வேண்டும்? அது உம்மிடமே இருக்கட்டும். எனக்கு உம்முடைய வெகுமதிகள் எதுவும் வேண்டாம். இந்த எழுத்துக்களின் விளக்கத்தை கடவுள் என்னிடம் சொல்லிவிட்டார். அதை நான் உமக்கு சொல்வேன், தானியேல் ஆரம்பித்தார். மெனே மெனே தெக்கேல் உபார்ஷின் என்று எழுதப்பட்டிருக்கிறது. உன்னுடைய அரசு முடிவுக்கு வருகிறது. நீ கடவுளின் தராசில் நிறுத்தப்பட்ட போது குறைவாகவே எடை காட்டினாய். உன் அரசு கைமாற போகிறது. இதுதான் அதன் விளக்கம், தானியேல் சொன்னார். மன்னன் அதிர்ச்சியுடன் கேட்டான், ஏன் கடவுள் இப்படி எழுதியிருக்கிறார்? ஏன் என்பது எனக்கே விளங்கி இருக்க வேண்டும், உனக்கே விளங்கி இருக்க வேண்டும். உன்னிடம் நல்ல செயல்கள் இல்லை என்பதை நீயே கண்டுணர்ந்திருக்க வேண்டும். உன் தவறுகளை சொல்வதானால் நீ கடவுளை அவமதித்தாய். கடவுளின் ஆலயத்திலிருந்து புனித பாத்திரங்களை எடுத்து வந்து அவற்றில் போதைப் பொருட்களை ஊற்றி மனிதர்கள் உதடுகளுக்கு கொடுத்தாய். வேற்றின தெய்வங்களை புகழ்ந்தாய். அதனால் தான் உனக்கு இந்த முடிவு, தானியேல் சொன்னார். அன்று இரவே தரியு எனப்படும் மேதியனால் பெல்தசார் மன்னன் கொல்லப்பட்டார். தரியு மன்னனின் அரசவை நிர்வாகத்தை கவனிப்பதற்காக மன்னன் 3 உயர் அதிகாரிகளை நியமித்தார். அவர்கள் தானியேலும் ஒருவர். நாட்கள் செல்ல செல்ல மன்னன் தானியேலின் திறமையை உணர்ந்தார். தானியேல் மற்ற 2 உயர் அதிகாரிகளையும் விட மிகவும் சிறப்பாக செயலாற்றி வந்ததால் அவரை அவர்களுக்கு மேலான ஒரு உயர் பதவியில் வைக்க விரும்பினார். இதை அறிந்த மற்ற 2 அதிகாரிகளும் தானியேலின் மீது பொறாமை கொண்டார்கள். எப்படியாவது தானியேலின் மீது குற்றம் கண்டுபிடிக்க வேண்டும் என்று அவர்கள் தோண்டி தோண்டி தேடினார்கள். ஆனால் அவர்களால் எதையும் கண்டுபிடிக்க முடியவில்லை. மன்னன் தானியேல் மீது அதிக பாசம் வைத்திருந்ததால் பொய்யாக எதையும் சொல்லி மாட்டிக்கொள்ளவும் கூடாது என்பதில் அவர்கள் எச்சரிக்கையாயிருந்தார்கள். தானியேல் எதிலும் குறை வைக்கவில்லை. அவனை எந்த விதத்தில் மாட்ட வைப்பது என்றே தெரியவில்லை. அவனுடைய தொழிலிலோ தனி வாழ்க்கையிலோ அவனிடம் நாம் குறை காண முடியாது. ஆனால் ஒரு வழி இருக்கிறது. என்ன வழி?
தானியேல் எதை வேண்டுமானாலும் விட்டு விடுவார், ஆனால் அவருடைய கடவுளை மட்டும் விட்டுவிட மாட்டார். சரி, அதை வைத்து அவரை எப்படி குற்றம் சுமத்துவது? அவருடைய கடவுளை வணங்கக்கூடாது என்ற சட்டம் ஏதும் இல்லையே. சட்டம் இதுவரைக்கும் இல்லை, இனிமேல் போடப்பட்டால் என்ன சொல்லுகிறாய்? புரியும்படியாக சொல். நாம் மன்னனிடம் சென்று ஒரு புதிய சட்டத்தை போட சொல்ல வேண்டும். அதாவது நாட்டு மக்களின் கடவுள் மன்னர் மட்டுமே, அவரை மட்டுமே வணங்க வேண்டும். வேறு தெய்வங்களை யாரும் வணங்கக்கூடாது. அப்படி வணங்குபவர்கள் கொல்லப்படுவார்கள் என்று ஒரு ஆணையை போடச் செய்ய வேண்டும். அப்படி ஒரு ஆணை போடப்பட்டால் தினமும் 3 முறை எருசலேம் திசை நோக்கி தொழுகை செய்யும் தானியேல் மாட்டுவார். திட்டம் நன்றாகத்தான் இருக்கிறது. மன்னர் ஒத்துக்கொள்வாரா? ஒத்துக்கொள்ள வைப்போம். ஒரு சதித்திட்டத்தை உள்ளுக்குள் உருவாக்கி பார்த்தவர்கள் இருவரும் நேராக மன்னனை சென்று சந்தித்தார்கள். அரசே வாலி, சொல்லுங்கள், என்ன செய்தி? மன்னன் கேட்டான். அரசே, ஏற்கனவே இருக்கும் சட்டம் ஒன்றை நீர் இந்த நாட்டை கைப்பற்றிய பின் இடவில்லை. அதை நினைவுறுத்தத்தான் வந்தோம். அது என்ன சட்டம்? மன்னன் குழம்பினார். உம்மை தவிர வேறு தெய்வங்களை யாரும் வணங்கக்கூடாது என்றும், அப்படி வணங்கினால் அவர்கள் சிங்கத்தின் கூண்டில் போடப்படுவார்கள் என்றும் மேதியருக்கும் பெர்ஷியருக்கும் நீர் ஒரு கட்டளையிட்டிருக்கிறீர் அல்லவா? அதை நீர் இப்போது இந்த நாட்டிலும் இட வேண்டும் அவர்கள் சொன்னார்கள். மன்னன் அவருடைய உள்நோக்கத்தை புரிந்து கொள்ளாமல் சட்டத்தை நிறைவேற்றினார். தானியேல் சட்டத்தை பற்றி கவலைப்படவில்லை. மேல் மாடிக்கு சென்று வழக்கம் போலவே எருசலேம் இருக்கும் திசை நோக்கி தினமும் 3 முறை தொழுது வந்தார். இதற்காகத்தானே காத்திருந்தனர் பொறாமை பிடித்த அதிகாரிகள். தானியேலை கையும் களவுமாக பிடித்து அரசன் முன்னால் நிறுத்தினார்கள். ஏன் தானியேலை அழைத்து வந்திருக்கிறீர்கள்? மன்னன் கேட்டான். அரசே, இவன் உம்முடைய கட்டளையை மீறி அவனுடைய தெய்வத்தை வணங்கினான் அவர்கள் சொன்னார்கள். மன்னன் திடுக்கிட்டான். தானியேலை ஆபத்தில் மாட்டிவிடத்தான் இப்படி ஒரு கட்டளையை போட இவர்கள் அவசரப்படுத்தினார் என்பது மன்னனுக்கு சற்றென்று விளங்கியது. மன்னன் தடுமாறினான். அவனுடைய ஆணை திரும்ப பெற முடியாதது. தானியேலை கொல்லவும் அவருக்கு மனமில்லை. அரசே, உமது ஆணை அனைவருக்கும் பொதுவானது. இவனை சிங்கங்கள் கூண்டில் தள்ளும் அவர்கள் அவசரப்படுத்தினார்கள். மன்னன் வேறு வழியில்லாமல் ஒத்துக்கொண்டான். தானியேலை சிங்கங்கள் கிடக்கும் கெபிக்குள் தள்ளி அதன் வாயிலை பாறாங்கல் வைத்து மூடி சீல் வைக்க கட்டளையிட்டான். பின் தானியேலை நோக்கி, தானியேல், நீ வணங்கும் கடவுள் உண்மையானவராக இருந்தால் அவர் உன்னை காக்கட்டும். மன்னனின் குரலில் இயலாமையும் ஏமாற்றமும் தெரிந்தது. வீரர்கள் தானியேலை அழைத்துச் சென்று சிங்கங்கள் இருந்த குகைக்குள் தள்ளி அதன் மேல் ஒரு கல்லை வைத்து முத்திரை மோதிரத்தால் சீல் வைத்தார்கள். சிங்கங்களின் குகையின் மேல் பகுதியில் மட்டுமே ஒரு திறப்பு உண்டு. சிங்கங்கள் மேலேறி வர முடியாத அளவுக்கு ஆழமாக இருந்தது அந்த குகை. அன்றிரவு மன்னர் உண்ணவே இல்லை. அவரால் உறங்கவும் முடியவில்லை. மிகவும் மன வருத்தத்தோடு தன்னுடைய அறையில் உலாவிக் கொண்டிருந்தார். பொழுது விடிந்தது. காலையில் மன்னர் சிங்கத்தின் குகைக்கு விரைந்து சென்றார். தானியேல், தானியேல், உயிருடன் இருக்கிறாயா? மன்னர் துயரமான குரலில் கத்தினார். அவருடைய குரலில் பதட்டமும் பரபரப்பும் நிறைந்தது. ஆம் அரசே, நான் உயிருடன் தான் இருக்கிறேன். தானியேல் சிங்கங்களின் குகைக்குள்ளிருந்து குரல் கொடுத்தார். மன்னரால் தன்னுடைய காதுகளை நம்பவே முடியவில்லை. அவர் மிகுந்த ஆனந்தத்துடன் வீரர்களை கூப்பிட்டு தானியேலை வெளியே எடுக்கச் சொன்னார். அவர்கள் நீளமான ஒரு கயிற்றை குகையினுள்ளிட்டு தானியேலை வெளியே எடுத்தார்கள். அவருக்கு எந்த காயமும் ஏற்பட்டிருக்கவில்லை. கூடியிருந்த வீரர்களும் அலுவலர்களும் மக்களும் ஆச்சரியப்பட்டார்கள். தானியேல், நீ எப்படி தப்பினாய்? மன்னர் உற்சாகமாய் கேட்டார். தேவதூதர்கள் வந்து சிங்கங்களின் வாயை கட்டி போட்டார்கள். எனவே அவை என்னை ஒன்றும் செய்யவில்லை தானியேல் சொல்ல மன்னன் மகிழ்ந்தான். உடனே போய் பொறாமை பிடித்த அந்த 2 அதிகாரிகளையும் இழுத்து வாருங்கள்.
அவர்கள் சிங்கங்களுக்கு இரையாகட்டும், மன்னன் கட்டளையிட்டான். அவர்கள் இருவரும் மன்னன் முன்னால் அழைத்து வரப்பட்டார்கள். இதோ பாருங்கள், நீங்கள் மரணத்தை கொடுத்த மனிதன், இவனை காப்பாற்றிய கடவுள்தான் உண்மையான கடவுள் என்பது எனக்கு புரிந்துவிட்டது. இனிமேல் தானியேலின் கடவுளை அனைவரும் வழிபட வேண்டும், மன்னன் ஆணையிட்டான். அதிகாரிகள் இருவரும் பயத்துடன் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். இவர்கள் இருவரையும் சிங்கங்களின் குகையில் தள்ளுங்கள், மன்னன் ஆணையிட்டான். உடனே அவர்கள் இருவரும் இழுத்துச் செல்லப்பட்டு சிங்க குகைக்குள் வீசப்பட்டார்கள். அவர்கள் குகையின் தரையை தீண்டும் முன்பே சிங்கங்களால் பீத்து வீசப்பட்டு இறந்து போனார்கள். இவற்றையெல்லாம் கண்ட மக்கள் இஸ்ரேலின் கடவுளை பயத்துடனும் விசுவாசத்துடனும் பார்க்க ஆரம்பித்தார்கள். தானியேல் தன்னுடைய வாழ்நாளெல்லாம் மன்னனுக்கும் கடவுளுக்கும் பிரியமான வாழ்க்கை வாழ்ந்தான்.